ஹாய், இது நம்ம madurai 360. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, வர வீடியோஸை சந்தோஷமா பாருங்க.
சூப்பரா எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ மதராசி.
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
வேற லெவல், மரண மாஸ், சூப்பர்
சூப்பர் சூப்பர் super super.
பக்கா மாசு, மரண மாசு, மரண மாசு. இதுக்கு மேல எவனும் நடிக்கவும் முடியாது, படத்தை கொடுக்கவும் முடியாது. மீச தலைவர் அந்த காலத்துல அதிசய பிறகு ட்ரௌசரோட வந்தா ட்ரௌசரோட வருவான். எஜமான்ல வேஷ்டி சட்டையோட வரும்போது வேஷ்டியோட வந்தான், மீசையோட வந்தா மீசையோட வருவான். இதுதான் எங்களோட வேலை.
தலைவரை வெல்ல முடியாது. அம்மா பேட்டை, அடுத்தது கோட்டை, என்னைக்குமே தமிழ்நாடு ரஜினியோட கோட்டை, கடவுள் ரஜினி.
படம் தரமா இருக்கு பாஸ். இது petta மாதிரி எந்த படமும் இல்லை பாஸ் எங்கிட்டு. அதே சூப்பர் ஸ்டார் ரஜினி நல்லா பிரமாண்டமா நடிச்சிருக்காரு எங்கிட்டு. படம் வெற்றி படம் இறைவனை பிரார்த்தரிக்கிறேன் எங்கிட்டு. Super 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 star Rajini படம் ரொம்ப சூப்பர், மிகப்பெரிய சூப்பர்.
24 வருடங்களுக்கு அப்புறம்
இந்த மாதிரி படம் எப்பவுமே
ஒரு நிமிஷம், 24 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் பாஷா, மீண்டும் மாணிக் பாஷா வந்திருக்காப்புல. திரை உலகத்துல இவரை போல நடிக்க ஆளு கிடையாது.
சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் படம் சூப்பரா இருக்கு. ரஜினி படங்க சூப்பர் படம்.
மரண மாசு,
மரண மாசு petta parak படம் சூப்பர். 40 வருஷமா நிக்காம ஓடுது இந்த குதிரை. கில்லு இருந்தா வந்து பாரு எது petta parak.
தரமான சம்பவம், தரமான சம்பவம்.
கார்த்திக் சுப்புராஜுக்கு கோயிலே கட்டணும். படையப்பா மாதிரி, படையப்பா பாட்ஷா மாதிரி படம் அருமையான படம். 2.0 2.1 படமா இதுதான் படம்.
படம் சூப்பரா இருக்கு.
படம் சூப்பர் தல, தாறுமாறு.
தலைவனாலே மாசு தானே.
படம் மரண மாசா இருக்கு. படம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. சூப்பரா வந்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து சூப்பரா எடுத்திருக்காரு. மாஸ், மரண மாஸ். விஜய் சேதுபதி செம்ம, சான்ஸே இல்ல. எல்லாருமே நடிச்சிருக்காங்க.
சூப்பர் ஸ்டாரும் first.
Blockbuster, super, awesome. That's all. தலைவர் இருக்கும் போது வேற யாரையும் பார்க்க முடியாது.
சூப்பர், என்ஜாய் பண்ணியாச்சு செம்மையா. பேட்ட ராக்
ரொம்ப அருமையா இருக்கு. ரஜினி ஸ்டைல் பூராமே சூப்பரா இருக்கு.
எங்களுக்காண்டியே பிறந்தவர்கள் கடவுள் ரஜினி.
தலைவர் தான் அதுல, தலைவர் தான் கண்ணுக்கு தெரியுறாரு, வேற யாரும் இல்ல. அவ்வளவு அருமை.
புது ரத்தம். தலைவர் படம் பட்டே கிளப்பிட்டாப்ல பாஸ். கோட்டை வேணாம், கொடி வேணாம், thalaivar rajinikanth எப்பவுமே ராஜா. கடவுள் ரஜினி, தெய்வ ரஜினி, சூப்பர் ஆக்டர் ரஜினி.
படம் பக்கா மாசம், நீங்க போய் தேட்டர்ல போய் பாருங்க.
சரியான மாசு.
காளியோட ஆட்டம் சும்மா களை கட்டுது. தலைவர் எங்களை உட்கார
petta parak
petta படம் படம் தான் சூப்பர் படம்.
ரஜினி பழையபடி ஃபார்முக்கு வந்துட்டார்.
இப்பதான் போறேன். எல்லாருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. தலைவர் தலைவர் தான், petta petta தான். என்னைக்கு நல்லா இருக்கணும் அவரு.
தரமான படம், செம்மையா என்ஜாய் பண்ணலாம். ஒவ்வொரு சீன்லயும் தலைவரை ரசிக்கலாம். சம்பவம் சரியான சம்பவம். கதை சொல்ல விரும்பல, எல்லாரும் போய் என்ஜாய் பண்ணுங்க. சூப்பர் தலைவர், சூப்பர்
படம். ரொம்ப சூப்பர். ஹைலைட்டிங்கான சீன் வந்து கடைசி கிளைமேக்ஸ் ஒரு 10 நிமிஷம் கிளப்பி எடுத்துட்டாரு. படம் கண்டிப்பா மாஸ் ஹிட்டு. அதாவது விஸ்வாசம் பேட்டை ரெண்டுமே நல்லா இருக்கணும். ஆனா ஷுவர் பேட்டை தான் ஜெயிக்கும். 100% ஷுவர் பேட்டை ஜெயிச்சிருச்சு.